வணக்கம், நான் முருகன். ஈரான் மிக விரைவில் அணுகுண்டு சோதனை நடத்த போகிறாங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, வீடியோக்குள்ளார போனோம். ஈரானுடைய அதிநவீன 3 அணு உலைகள் அமெரிக்க இராணுவத்தால் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய B-2 அப்படிங்கிற போர் விமானம் ஒரு 12,000 கிலோமீட்டர் கடந்து சென்று ஒரு 16,000 கிலோ உள்ள எடையுள்ள எரிபொருளை சுமந்து சென்று ஈரானுடைய 3 அணு உலைகள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பங்கர் பஸ்டர் அப்படிங்கிற குண்டை வீசி அந்த அணு உலைகளை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த பங்கர் பஸ்டர் பூமியினுடைய மேல் தளத்திலிருந்து ஒரு 200 அடி மூலம் ஊடுருவி சென்று கடைசி கட்டத்தில் எந்தெந்த பகுதி இருக்குதோ அந்த பகுதியில் ஒட்டுமொத்தமாக அழிக்கும் திறமை வாய்ந்ததுதான் அந்த பங்கர் பஸ்டர் வெடிபொருள். அப்படி அதிநவீனமான ஈரானுடைய 3 அணு உலைகளை முற்றிலும் அழித்து விட்டதாக அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. அதன் காரணமாக வெற்றி வெற்றி அப்படிங்கிற கொண்டாட்டத்தில் அமெரிக்க அதிபர் trump இருக்கார். அவருடைய வெற்றியில பிரிட்டனுடைய பிரதமர் அவர்களும் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவர்களும் கலந்து கொண்டு ஈரானுக்கு அணுகுண்டு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அமெரிக்காவுடைய இந்த வெற்றிக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிச்சோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இஸ்ரேல் இராணுவமும் இதை வரவேற்றிருக்காங்க. இஸ்ரேலுடைய அதிபர் benjamilne nethanyagu அவர்கள் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவுடைய ட்ரம்புக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்து அவர் நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவாலயத்தில் பிரார்த்தனை நடத்திருக்காங்க. அப்படி இருந்தும் இன்னும் சில நாட்கள்ல ஒரு மாதத்திற்குள்ளாக ஈரான் அணுகுண்டை வெடித்து சோதனை நடத்த போறாங்க. அதன் மூலமாக அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல மேற்குலக நாடுகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க போறாங்க ஈரான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சீனா மற்றும் russia. எப்படி இந்த அணுகுண்டை ஈரான் வெடிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்துல இந்தியா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது 2 அணுகுண்டுகளை வெடித்து இந்தியா அணுகுண்டு சோதனை நடத்தியது. அதற்கு உலக நாடுகள் எல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா அமெரிக்கா இந்தியாவுடைய அணுகுண்டு சோதனைக்கு மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இந்தியா அணுகுண்டு சோதனை நடத்தி ஒரு 10 நாட்களுக்குள்ளாகவே எந்த விதமான அணு ஆயுத கட்டமைப்பு இல்லாத பாகிஸ்தான் தொடர்ந்து 3 அணுகுண்டுகளை வெடிச்சு சோதனை நடத்தி இந்தியாவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தாங்க. ஒரு எந்த விதமான யுரேனிய செறிவூட்டு நிலையம் இல்லாத பாகிஸ்தான் தொடர்ந்து 3 அணுகுண்டுகளை வெடிச்சாங்க ஒன்றன் பின் ஒன்றாக. அதற்கு காரணம் இந்தியாவுடைய அணுகுண்டு சோதனைக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை மட்டுமில்ல பயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக அமெரிக்காவுடைய தூண்டுதலின் பேரில் சீனா மூலமாக பாகிஸ்தானுக்கு 3 அணுகுண்டுகள் கொடுக்கப்பட்டு அவை சோதிக்கப்பட்டது. அதே போல இன்னைக்கு ஈரான் நாட்டில் 3 அணு நிலையங்கள் தகர்க்கப்பட்டதாக அமெரிக்காவும் ஈரானும் மேற்கத்திய நாடுகள் கொண்டாட்டத்தில் இருந்தாலும் russia வின் உதவியுடன் சீனாவுடைய அணு ஆயுதங்கள் ஈரானுக்கு சென்றடையும் விரைவில். அப்படி செறிவூட்டப்பட்ட அந்த அணுகுண்டுகள் விரைவில் ஈரான் நாடு வெடித்து சோதனை செய்யப்படுகிறது என்பது உண்மை. அடுத்ததாக ஈரான் இருக்கிற யுரேனியத்தினுடைய எடை கிட்டத்தட்ட 480 கிலோ இருக்கிற ஒரு யுரேனியம், செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வந்து ஈரான் இருக்கு. அதை ஏற்கனவே இந்த மாதிரி போர் பதட்டம் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவதற்குண்டான அனைத்து பணியும் ஏற்கனவே அண்டர் கிரவுண்ட்லேயே செஞ்சு முடிச்சிருப்பாங்க ஈரான். அந்த நிலையில இப்பொழுது ஈரானுடைய கையில் இருக்கிற யுரேனியம்லாம் அழிக்கப்பட்டதாக அமெரிக்கா கூறியிருக்கிறதை ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. நிச்சயமாக அந்த செறிவூட்டப்பட்ட 480 கிலோ யுரேனியத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு விரைவாக மாற்றியிருப்பாங்க ஈரான் ராணுவம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போர் பதட்டம் அப்படிங்கிறது கடந்த 3 மாசமாகவே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தின் மூலமாக ஈரானுக்கு ஒரு போர் பதட்டம், அடுத்தது ஆபத்து இருக்கிற காரணத்தினால இந்த யுரேனியத்தை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றியிருப்பார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக இந்த ஈரானுடைய 3 அணு நிலையங்களும் அழிக்கப்பட்ட பிறகு மிகப்பெரிய அளவுல ஆக்ரோஷமான முனையில ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை செலுத்தி இஸ்ரேலை தாக்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நள்ளிரவுல அமெரிக்காவினுடைய படைகள் எல்லாம் மேற்காசியாவில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த நாட்டில் அமெரிக்க ராணுவ தளத்தை நிறுத்தி பேலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நள்ளிரவுல 10க்கும் மேற்பட்ட பேலிஸ்டிக் மிசைலை பஹ்ரைனில் இருக்க அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவற்றில் 7 ஏவுகணைகள் அமெரிக்க ராணுவம் வான்வெளியிலேயே எதிர்த்து அழிச்சிட்டாங்க. ஆனால் 3 ஏவுகணைகள் அமெரிக்காவினுடைய ராணுவ நிலையில விழுந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்காங்க. அங்க பஹ்ரைன் மட்டுமல்ல, அடுத்தது சிரியா, ஏமன் மற்றும் சவுதி அரேபியா, எங்கெங்கெல்லாம் அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த நிலைகள் மீது ஈரான் இராணுவம் தங்களுடைய தாக்குதலை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது தொடர்ந்து ஈரான் அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப் போகிறங்கிறது உண்மை. இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய இராணுவ அமைச்சர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நிறுத்த உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு trump அவர்கள் அறிவிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்த பொழுது நான் தான் அந்த போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டாரோ trump, அதே போல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்பொழுது போர் நிறுத்தம் ஆரம்பித்து விட்டதுன்னு தன்னுடைய கட்டுக்கதையை trump அவர்கள் அவிழ்த்து விட்டார். அதை தான் ஈரானுடைய ராணுவ அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் போர் நிறுத்தத்தை அறிவிக்கவில்லை, தொடர்ந்து போர் செஞ்சு கொண்டிருக்கிறோம் அறிவிச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் இன்னும் சில நாட்களில் ஈரான் அணுகுண்டு சோதனை வெடித்து உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி அளிக்க போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.